இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்க வீடு பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் வீடு தாங்க. அதுவும் வெள்ளமடத்தில் DTCP approved plot தாங்க. மொத்தம் 1600 ஸ்கொயர் ஃபீட்டில் கெட்டப்பட்ட அழகான வீடு. ரெண்டு எலிவேஷன் பாருங்கள், எவ்வளோ அழகாட்டு எலிவேஷன் கொடுத்துருக்குறாங்கன்னு. ஒரு ஆல்டோ கார், ஒரு சின்ன ஒரு கார் நிப்பாட்டுற அளவுக்கு ஒரு கார் பார்க்கிங்குமே இருக்குது. வாங்க உள்ள. உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே வீட்டுக்குள்ளே வரக்கூடிய டைம்லேயே உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கார் பார்க்கிங்கும் ப்ளஸ் இதில் வந்து 10,000 லிட்டர் சம்பு வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 150 அடியில், வெறும் 150 அடியிலேயே உங்களுக்கு போருமே போட்டிருக்காங்க. எல்இடி லைட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல ஒரு நல்ல டிசைன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏறக்கூடிய இடம், வீட்டுக்குள்ளே ஏறக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்து இருக்கு. எஸ்எஸ் பைப்பில் வந்துட்டு உங்களுக்கு வயசானவங்க ஏறுற மாதிரி அவங்க பிடி நல்லா அழகாட்டு பிடி கொடுத்துருக்காங்க. வாங்க, நிலக்கதவு இருக்குல்ல, நிலக்கதவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. நிலக்கதவு மட்டும் இல்லாமல் கதவுமே எல்லாமே தேக்கில் தான் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஹால் சைஸுமே பார்த்தீங்கன்னா 16க்கு 12 சைஸ்ல ஹால் சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அழகாட்டு ஹால்லேயே டிவி யூனிட் மொத்தமாட்டும் அவங்க வந்துட்டு உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேக்ல பார்த்தீங்கன்னா ஹாலுக்கு ஒரு ஏர் சர்க்குலேஷன்ஸ் வர மாதிரி அழகான ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. தேவைன்னா நீங்க வந்து ஃபுல் ஓப்பன் கொடுக்கும்போது ஃபுல் ஏர் சர்க்குலேஷன் அழகா இருக்கும். மொத்தம் இந்த வீட்டுக்கு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 பெட்ரூம் வந்துட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. 4 பெட்ரூம்ல கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்துட்டு ஒரு பெட்ரூம் இருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர்ல பெட்ரூம், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கபோர்டு ஒர்க்குமே அழகா பண்ணியிருக்கிறாங்க. பாத்ரூம் போட்டுக்கூடிய ஃபிட்டிங்ஸ் எல்லாமே அவங்க நல்ல பிராண்டட் ஃபிட்டிங்ஸாக தான் போட்டிருக்கிறாங்க. அதுல எந்த விதமான காம்ப்ரமைஸ் பண்ணல அவங்க. கிச்சன்ஸ் ஏரியாவுமே கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் மாடல் ஆட்டு நல்லா ஃபாரின் ஸ்டைலில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அழகாட்டு கிச்சன் ஸ்டைல் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்சைடு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு கபோர்டுமே கொடுத்துருக்காங்க, உள்ள திங்ஸ் வைக்கிற மாதிரி. கிச்சன் கீழேயுமே உங்களுக்கு கபோர்ட்ஸ் வந்துட்டு மாடலர் கிச்சன் மாதிரி அவங்க பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகக்கூடிய ஸ்டேர் கேஸ் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் பைப்ல 304 ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல அவங்க போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஸ்டேர் கேஸோட டிசைன் பார்த்தீங்கன்னா சங்கிலி டைப்ல, அதாவது சங்கிலி டைப்ல வந்துட்டு டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாவுமே இருக்கு. வாங்க, எல்இடி பல்ப்ஸும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு படிக்கட்டு ஏற ஏற எல்இடி பல்ப்ஸ்ல வந்துட்டு கொடுத்துருக்காங்க. மேலே ஏறி வந்த உடனே உங்களுக்கு அழகாட்டு பார்க்கறதுக்கு அழகாட்டு 3 பெட்ரூம்ஸ், 1 2 3ன்னு சொல்லிட்டு 3 பெட்ரூமோட வியூவும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. வாங்க, இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்த உடனே மொதல் பெட்ரூம். பெட்ரூம்ல ஃபுல்லாமே கபோர்டு ஒர்க்ஸ் அழகா பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ட்ரெஸ்ஸிங் கபோர்டுமே அவங்க வந்துட்டு உங்களுக்கு எம்டிஎஃப்ல தான் பண்ணியிருக்காங்க. எம்டிஎஃப்ல வந்துட்டு கபோர்டு எல்லாமே எம்டிஎஃப்ல பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த பெட்ரூம் வழியா வந்தீங்கன்னா உங்களுக்கு அழகான பால்கனி வியூவுமே இருக்கு. நல்ல காத்தோட்டமாகவும் நல்ல ஒரு வெளிச்சம் நல்ல இந்த ரூம்குள்ள வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வாஸ்து பார்த்து தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. அடிச்சிருக்க பெயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏஷியன் பெயிண்ட்ல, நல்ல கம்பெனி ஏஷியன் பெயிண்ட்ல தான் அவங்க வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பெயிண்டிங்குமே பண்ணியிருக்கிறாங்க. இது இனி ஒரு பெட்ரூமுங்க, சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு சைல்டு பெட்ரூம் மாதிரி. இங்கேயும் வந்துட்டு உள்ள கபோர்டு ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. ட்ரெஸ்ஸிங் கபோர்ட் ரூம் கொடுத்துருக்காங்க, மேலே கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. அது MDFல பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு கதவோட இது எல்லாமே மலேசியன் வேங்கில தாங்க பண்ணியிருக்காங்க. இந்த ரூமுக்குமே, அதாவது ரெண்டு ரூமுக்குமே தனித்தனி பால்கனி கொடுத்துருக்காங்க. நீங்க இந்த ரூம் வழியா இந்த பால்கனி வழியாவும் அங்க போய்க்கலாம். நீங்க அப்படி போய் தான் போகணும்னு இல்லை. ரெண்டு ரூமுக்குமே நல்ல வெளிச்சமாகவும் நல்ல காற்றோட்டமாகவும் இருக்கிற மாதிரி தான் அழகா பண்ணியிருக்கிறாங்க. இது நாலாவது பெட்ரூமுங்க. இந்த நாலாவது பெட்ரூமுமே உங்களுக்கு உள்ள அதே போலதாங்க MDF போட்டு கபோர்டு ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் ட்ரெஸ்ஸிங் கபோர்ட்லாம் அழகா பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒவ்வொன்றும் அழகாக டிசைன் பண்ணி அட்ராக்ஷன் கலர்ல தாங்க கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்ல LED lights எல்லாமே பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமே அவங்களுக்கு வந்துட்டு ரூம்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம மேல வந்துட்டு ஒரு சின்ன ஸ்டடி ரூம் மாதிரி கூட வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து குழந்தைகளுக்கு கம்ப்யூட்டர்ஸ் அந்த மாதிரி வச்சு ஒரு சின்ன பார்ட்டிஷன் மாதிரி அழகாட்டு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இங்க ஒரு காமன் டாய்லெட், மற்றவங்க வெளியுள்ள ஆட்கள் வந்து ஏதாவது யூஸ் பண்ணா கூட உங்களுக்கு காமன் டாய்லெட் வந்துட்டு இங்க வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. இதுவுமே மொட்டை மாடிக்கு போகக்கூடியதுமே உங்களுக்கு SS pipe 304 first கிளாஸ்ல தான் பைப்ல தான் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு மொட்டை மாடி போகக்கூடிய டைம்லயே உங்களுக்கு வால் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு அழகான ஒரு பெயிண்டிங் கொடுத்து ஒரு எல்இடியுமே கொடுத்துருக்காங்க. வாங்க மொட்டை மாடி. மொட்டை மாடியை சுற்றி பார்த்தீங்கன்னா இயற்கை சூழல் அமைஞ்ச ஒரு மொட்டை மாடி. நைட்டோ அல்லது வந்துட்டு ஈவினிங் மேலே வந்து உட்காந்துருந்தா அப்படி மனசுக்கு ரொம்ப சைலண்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுற்றி வீடுகள் தான் அமைஞ்சிருக்கு. மொட்டை மாடி வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வெறுமனையாட்டு அவங்க வந்துட்டு தர ஓடு போட்டு பதிக்காம உங்களுக்கு வந்து கூலிங் பெயிண்ட் வந்து அடிச்சு அதுக்கு மேலே கூலிங் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. நல்லா பாத்துங்க, கூலிங் டைல்ஸ் உங்களுக்கு வந்துட்டு வெயில் காலத்துல கூட உங்களுக்கு வீட்டுக்குள்ள அந்த மாதிரி வெயிலோட தாக்கங்கள் உஷ்ணம் இருக்காது. சரிங்களா? இவ்வளவு அழகான வீடு சின்ன பட்ஜெட்ல தாங்க வருது. தேவைப்படக்கூடியவங்க ஸ்க்ரீன்ல ஸ்க்ரோல் ஆகக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. உடனே நல்ல வேலையில பேசி முடிச்சு தரோம்.